வணக்கம் நண்பா. உங்களிடம் எல்லாம் இருந்தால்தான் மகிழ்ச்சியாக வாழ்வேன் என்று நினைக்காமல் இருப்பதைக் கொண்டு மகிழ்ச்சியாக வாழத் தொடங்கினால் நிகழ்காலத்தில் வாழும் ஒவ்வொரு நிமிடமும் ஆனந்தம்தான். நாம் எல்லா நேரத்திலும் ஒரே மாதிரி இருக்க முடியாது. சந்தர்ப்பத்திற்கு ஏற்றவாறு நியாயமான முறையில் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். வாழ்க்கை பாதை கடினமாக இருக்கிறதே என்று கலங்காதே, அது கண்டிப்பாக மாறும். ஒரு நாள் உன் வாழ்க்கை ஒளிமயமானதாக மாறும். அதுவரை நம்பிக்கையுடன் இருங்கள். எதிரியை ஜெயிக்க வேண்டுமென்றால் நாம் எடுக்க வேண்டிய ஆயுதம் புன்னகைதான். எவ்வளவு தொல்லை கொடுத்தாலும் சந்தோஷமாக இருக்கிறானே என்று நினைத்து நினைத்து எதிரி உங்களுக்கு தொல்லை கொடுப்பதை நிறுத்தி விடுவான். நகர்ந்து கொண்டே இருப்பதுதான் நதிக்கு அழகு, வளர்ந்து கொண்டே இருப்பதுதான் வாழ்க்கைக்கு அழகு. எப்பொழுதுமே உன் எண்ணம் முழுதும் உனது வளர்ச்சியில்தான் இருக்க வேண்டும். தப்பே செய்யாமல் ஒருவர் உங்களை தவறாக புரிந்து கொள்கிறார்கள் என்றால் அவர்களிடம் உன்னை பற்றி நியாயப்படுத்தாதே. ஏனெனில் நீ கூறும் ஒவ்வொரு உண்மைக்கும் அவர்கள் ஒரு கதையை உருவாக்கிக் கொள்கிறார்கள். எனவே உங்களை நியாயப்படுத்த முயற்சி செய்யாமல் அவர்களிடமிருந்து விலகிவிடுங்கள். உங்கள் அருமை புரிந்து ஒரு நாள் அவர்கள் நிச்சயம் உங்களை தேடி வருவார்கள். எளிமையாக இருப்பது உங்களை உயர்ந்த நிலைக்கு அழைத்துச் செல்லும். ஆடம்பரம் உனது செல்வத்தை அழித்துவிடும். எனவே வாழ்க்கையில் எவ்வளவு உயர்ந்தாலும் எளிமையாக இருக்க பழகினால் உனது செல்வம் நிலைக்கும், மக்களிடம் உனது மதிப்பு அதிகரிக்கும். நிலை உயரும் போது பணிவு வந்தால் உயிர்கள் உன்னை வணங்கும். எங்கே விழுந்தீர்கள் என்பதை விட எங்கே உங்களின் கவனத்தை இழந்தீர்கள் என்பதை ஆய்வு செய்து பாருங்கள், விழவே மாட்டீர்கள். யாரோ எழுதியது அல்ல உன் வாழ்க்கை, நீ எழுதுவதுதான் உன் வாழ்க்கை. உலக எண்ணிக்கையில் ஒருவராக இருப்பதை விட உலகமே அறியும் அளவிற்கு உயர்ந்த மனிதனாக மாறு. நம்மை மதிப்பவர்களை நாம் தேடி போகலாம், தப்பில்லை. ஆனால் நம்மை அவமதிப்பவர்களை திரும்பிக் கூட பார்க்க கூடாது. உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடுப்பதுதான் சிறந்தது. ஏனெனில் யாராலும் உனது கால்களை கொண்டு நடக்க முடியாது, நீதான் நடக்க வேண்டும். எப்போதும் வலிமையுடன் இருக்க வேண்டும் என்றால் தனியாக போராட கற்றுக்கொள். முழு உலகமும் உன்னை எதிர்த்தாலும் உன் மன உறுதியே உன்னை முன்னேற்றும். காசு பணம் மட்டும் சேர்த்து வைப்பது சொத்தல்ல. சில நல்ல உள்ளம் படைத்த மனிதர்களை தக்க வைத்துக் கொள்வதும் சேமிப்புதான். தளராத இதயம் உள்ளவனுக்கு இந்த உலகத்தில் முடியாதது என்று எதுவும் இல்லை. சந்தோஷத்தில் கைகுலுக்க கைகுலுக்கும் 5 விரல்களை விட கஷ்டத்தில் கண் துடைக்கும் ஒரு விரலே மேலானது. அப்படி செய்யும் ஒரு மனிதனே உங்கள் உண்மையான நண்பன். பொய்கள் பல நாட்கள் பல்லக்கில் வரலாம், ஆனால் உண்மை தாமதமானாலும் நிச்சயம் ஒரு நாள் ஊர்வலமாக வரும். அனைவருக்கும் எதிரியாக கூட வாழ்ந்து விடலாம், ஆனால் ஒருவருக்கும் அடிமையாக வாழாதே. பிறருக்கு உதவி செய்வது தவறல்ல, ஆனால் நீங்கள் செய்யும் உதவியால் உங்களுக்கு ஆபத்து நேரக்கூடும் என்றால் அந்த உதவியை தவிர்த்துக் கொள்வது நல்லது. அன்பை காசு கொடுத்து வாங்கவும் முடியாது, விற்கவும் முடியாது. அன்பிற்கு விலை அன்பு மட்டும்தான். அன்பை கொடுத்தால் இன்னொருவரிடமிருந்து அன்பு கிடைக்கும். பொருத்தமில்லாத இடத்தில் உங்களை பொருத்திக் கொள்ள நினைத்து உங்கள் அடையாளத்தை இழந்து விடாதீர்கள். உங்கள் தனித்துவம் என்ன என்று கண்டு அதில் பயணிக்கத் தொடங்குங்கள். வாழ்க்கை சிறப்பானதாக மாறும். தூக்கி எறிந்த பின்பே பலருக்கு தெரிகிறது கைகளில் இருந்தது வெறும் கல் அல்ல, வைரம் என்று. வாய்ப்புகள் இருக்கும் போதே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் சிறப்பாக வாழ வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருந்தால் மட்டும் போதாது, அதற்கான வழிகளை கண்டுபிடிக்க வேண்டும். அந்த வழியில் உங்கள் முயற்சியையும் கடின உழைப்பையும் கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் விரும்பிய அந்த சிறப்பான வாழ்க்கை கிடைக்கும். உண்மையில் பணம் வைத்திருக்கும் மனிதன் எல்லாம் வெற்றியாளன் கிடையாது. எவன் ஒருவன் தனது வாழ்க்கையை நன்றாக வாழ்கிறானோ, அதிகம் புன்னகைக்கிறானோ, மற்றவர்களின் அன்பை பெறுகிறானோ அவனே உண்மையான வெற்றியாளன். தோல்வி பயத்தில் இருந்து வெளியே வருவதே முதல் வெற்றி. பயத்தின் மறுபக்கம்தான் உங்கள் வெற்றி பாதை அமைந்துள்ளது. நீங்கள் தோல்வியடையவே கூடாது என்றால் வெற்றி பெற்றே தீருவேன் என்ற திடமான மன உறுதியை வளர்த்துக் கொள்ளுங்கள். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.